om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த murugan இன் நெற்றியில் வச்ச இந்த விபூதியை தொட்டதின் மூலமாக இனி உன் வாழ்க்கை எல்லா வெற்றிகளையும் பெறப்போகுது. ஆமீன் செல்வமே, என் நெத்தி விபூதியை எடுத்து உன் நெத்தியில வச்சுக்கிட்டதானே? இப்போது அதன் மகிமையையும் அருமை பெருமையையும் நீ உணரும்படி உனக்கான விஷயங்களை உன் வாழ்க்கையில நல்லபடியாக நான் நடத்த போகிறேன். காரணம் இல்லாமல் நான் எதையும் சொல்லவும் மாட்டேன், செய்யவும் மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே? இப்போது உன் வாழ்க்கையில் நீ எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை எல்லாம் ஒன்றுமில்லாமல் செய்வதற்கும் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்குமாக தான் உன் அப்பன் murugan வந்திருக்கேன். பிரச்சனைகளை எதிர்கொள்வது ஒரு கலைதான். அதை மட்டும் நீ சரியாக செஞ்சிட்டீன்னா உன் வாழ்க்கை சந்தோஷமாக ஆகிடும். மற்றவங்க ஆயிரம் சொல்லட்டும், நீ எல்லாத்தையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. உனக்குன்னு ஒரு மன நிறைவும் தெளிவும் அமைதியும் கிடைக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் செய்யு. உன் அப்பன் murugan உனக்கு எல்லாமுமாய் இருந்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். எப்போதும் நீயாக என்னை தேடி வரவும் முடியாது, அப்படி வரவும் நான் விட்டுட மாட்டேன். எனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்களை மட்டும்தான் என்னை நோக்கி வரவழைச்சு அவங்களுக்கான நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுப்பேன். அப்படிதான் இப்போது உன்னை என்னை நோக்கி வரவழைத்த இந்த அப்பன் murugan நானே உன் வாழ்க்கையில நீ பெரும் செல்வந்தராக வாழும்படியும் மகிழ்ச்சியாய் மன நிறைவோட வெற்றியை அனுபவிக்கும்படியும் செய்ய போறேன். நீ எப்போதும் பேச்சில் இனிமையோட, கொள்கையில் தெளிவோட, செயலில் உறுதியோட இருந்தீனா கண்டிப்பா உன்னால சாதிக்க முடியும். நீ ஆசைப்படும் அனைத்தையும் உன் வாழ்க்கையில அமைச்சு தர உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. உதிர்ந்த பூக்களை நினச்சி கண்ணீர் விடாம நாளைக்கு மலரப்போற பூக்களுக்கு தண்ணீர் கொடு. உன் வாழ்க்கையில உனக்கு நடக்காம போன விஷயங்களையும் கிடைக்காம போனதையும் நினச்சி வருத்தப்படாம, உன்னை மறந்த உறவுகளுக்காக கண்ணீர் விடாம, உன்னை நினைக்கிறவங்களை உனக்கு நல்லது செய்பவர்களை மதிச்சு மரியாதை கொடுக்க பழகு. உனக்கு எல்லாமுமாய் உன் அப்பன் murugan இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி வந்தே தீரும். நீ அன்பை தேடி எங்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. உனக்கான அனைத்துமாக உன் அப்பன் murugan இருக்க போறேன். நீ தேடி கிடைச்சாலும் தேடாம கிடைச்சாலும் உன்னை போன்ற ஒரு நல்ல உறவினை நான் தொலைக்க மாட்டேன். உன்னை மறக்கவும் மாட்டேன். உன் அப்பன் murugan உன்னை விட்டு விலகவும் மாட்டேன். உன் நல்ல குணத்துக்காகவும் உன்னுடைய நல்ல செயல்களுக்குமாகவே உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கணும் நான் முடிவெடுத்துட்டேன். நீ எப்போதும் எதையுமே குறையாக நினைக்காதே. இந்த உலகத்துல 1000 ரூபாயில் ஆனந்தமாக வாழ்பவனும் உண்டு, 10,000 ரூபாய் பத்தாதுன்னு குறை சொல்றவங்களும் உண்டு.
எல்லாமே நீ எடுக்கிற முடிவுலையும் செய்கிற செயல்கள்லையும் செலவழிக்கிற காசுலையும் தான் உன் வாழ்க்கை இருக்கு. வாழ்க்கை எப்போதும் சந்தோஷமாக வாழணும்னு நினை. எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ எப்போதும் எல்லா வகையிலும் எல்லாத்தையும் சரியாக செஞ்சிட முடியாது. ஏன்னா தவறு செய்வது மனித இயல்பு. ஆனால் தவறை திருத்தி கொண்டு மனதை அமைதியாக்கி கொள்வதுதான் உன்னுடைய சிறப்பாக இருக்கும். நீ எப்போதும் தர்மத்தின் வழியில போ. பேராசை, சுயநலம், பொறாமை இதையெல்லாம் விடுவித்து எப்போதும் எந்த பலனும் எதிர்பார்க்காம உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ தயாராகு. உன்னுடைய பாவத்தை எல்லாம் தீர்த்து வச்சு உனக்கான நல்ல செயல்களை செஞ்சு புண்ணியத்தை அதிகப்படுத்த உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ இன்பமாய் வாழ்ந்துட்டு போக வேண்டியது தானே. இந்த உலகத்துல யாரும் யாருக்காகவும் உண்மையா இருக்க மாட்டாங்க. நீ எப்போதும் உன் மனசாட்சிக்கு உண்மையாக இரு. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சிறந்த சிந்தனையோடும் உயர்ந்த எண்ணங்களோடும் நீ இருந்தீனா உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என் செல்வமே. முடிஞ்ச அளவுக்கு தேடலை குறைச்சிக்கிட்டு தேவையை குறைச்சிக்கிட்டு இருப்பதை கொண்டு திருப்திகரமாய் நிம்மதியாய் வாழ பழகு. உன் எதிர்பார்ப்பை நீ எந்த அளவுக்கு குறைச்சிக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உன் மனசுல நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்க போகிறது உன் அப்பன் murugan நான் தான். நீ எப்போதும் நேர்மையாக வாழ்றதுன்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் நீ நேர்மையாக இருக்கலாமே தவிர மற்றவங்க நேர்மையாக இருக்கணும்னு எதிர்பார்த்தீனா அது கண்டிப்பாக சரியாக இருக்காது என் செல்வமே. மற்றவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருந்தாலும் நீ தான் அதை புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை சரியாக வாழ்ந்துட்டு போகணும். உனக்கு தேவையான மன நிறைவையும் தெளிவையும் அமைதியையும் தந்து உன்னை ஜெயிக்க வைக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். ஒவ்வொரு மாற்றத்திற்கும் ஒரு காரணம் இருக்கு. காரணம் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் மாறாதுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷப்படணும்னா எப்போதும் எல்லா விஷயங்களையும் சரியாக செய்ய பழகு. மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையும் நீ சந்தோஷமாக வாழணுமே தவிர அடுத்தவங்களுக்காக நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு பெருமையாக பேசிக்கிட்டு கடைசி வரைக்கும் நீ கஷ்டப்படணுன்ற எந்த அவசியமும் இல்லை. முதல்ல உன் வாழ்க்கைக்கு தேவையானதை நீ சரியாக செய்ய பழகு. எப்போதும் பொறுமையாயிரு. உனக்கு கிடைச்சதை நினச்சி திருப்தியோடு வாழ பழகு. இந்த உறவுகளும் மனிதர்களும் உன்னை தூக்கி எறிஞ்சாலும் கூட நீ கவலைப்பட வேண்டாமேன் செல்வமே. மறுபடியும் அவர்களே உன்னை தேடி வர்ற அளவுக்கு நீ வாழ்ந்து காட்டு. குடும்பத்தின் சந்தோஷத்துக்காக நீ உன் ஆசைகளை தியாகம் செய்வதும் விட்டு கொடுப்பதும் மற்றவங்களுக்காக எல்லாத்தையும் செய்கிறதும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படி இருந்தாலும் உனக்கான நல்லதை செய்வதற்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லைங்கிறதால தான் அனைத்தையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்கறதுக்காகவே உன் அப்பன் murugan ஓடி வந்திருக்கேன்.
உண்மையிலேயே உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது நீ சம்பாதிக்கிற பணத்தில் இல்லை, நீ சம்பாதிக்கிறத வச்சு எந்த அளவுக்கு தான தர்மம் செய்கிறாய் என்பதை பொறுத்து தான் உன் வாழ்வில் மகிழ்ச்சி இருக்கும். வாழ்க்கை கண்டிப்பாக ஒரே நிமிஷத்தில் எல்லாம் மாறிடாது. ஆனால் நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் கண்டிப்பாக உன் வாழ்க்கையை மாற்றும். உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாக நடக்கும்படியும் நீ சந்தோஷமாக வாழும்படியும் உனக்கு தேவையான அனைத்தையும் நான் செஞ்சு தர்றேன். நீ எப்பவுமே அதிகமாக பேசுகிறவங்க கிட்ட இருந்து மௌனத்தையும், சகிப்புத்தன்மை அற்றவர்களிடமிருந்து இனிமே இப்படி இருக்கக்கூடாது, சகிப்புத்தன்மையோடு இருக்கணுன்ற விஷயத்தையும், இரக்கமற்றவர்களிடமிருந்து இரக்கத்தையும் கற்றுக்கொள்ளணும். ஒரு மனிதர்களிடம் நல்லவராக இருந்தால் மட்டும்தான் நல்ல விஷயத்தை கற்றுக்கணும்னு இல்லை. ஒருத்தவங்க கெட்டவங்களாக இருக்காங்க, அவங்களிடம் கெட்ட குணம் இருக்குன்னா அதை பார்த்து வெறுக்கக்கூடிய நீ அதை நம்ம செய்யக்கூடாது, இந்த கெட்ட குணம் நமக்கு வேண்டாம்னு நல்ல பிள்ளையாக வாழ பழகு. எப்போவுமே எதையுமே என்னால் செய்ய முடியாதுன்னு நீயே உன்னை தாழ்வாக தாழ்த்தி கொள்ள வேண்டாம். எல்லாத்தையும் உன்னால் செய்ய முடியும், எல்லாவற்றிலும் உன்னால் ஜெயிக்கவும் முடியுன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கு எல்லாமுமாக உன் அப்பன் murugan நான் இருந்து உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுப்பேன். நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்வமே. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைக்கிற உனக்கு எந்த குறுக்கு வழியும் வேலைக்காகாது. நீ தான் நேராக நடந்து நடை போடணும். இதுவரைக்கும் நடந்ததெல்லாம் விற்று இனி நடக்க போகிற விஷயங்களை உனக்கு நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எவ்வளவுதான் காலம் கடந்தாலும் உனக்காக படைக்கப்பட்டது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். உன்னுடைய வார்த்தைகளில் நீ கவனமாறு. நீ பேசின வார்த்தைகள் ஒருவேளை மன்னிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் மறக்கப்படாது. தப்பான வார்த்தைகளை யார் மனசும் காயப்படும்படி தவறாக பேசிவிடாதே. எப்போதும் உன் வாழ்க்கை இன்பமாய் இருக்கும்படியும் மகிழ்ச்சியாய் நீ வாழும்படியும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். மற்றவங்களை பற்றி யோசிக்காம முதல்ல உன் பிரச்சனைகளை யோசித்து தீர்க்க பழகு. அதுக்கு பிறகு மற்றவங்களுக்கு எப்படி உதவலான்ற அந்த நெளிவும் சுழிவும் உனக்கு தெரிஞ்சிடும் என் செல்வமே. உன் பிரச்சனைகளை நீ தீர்க்கும் போதே உனக்கான அனுபவம் கிடச்சிடும். அந்த அனுபவத்தை வச்சு உன் வாழ்க்கையை நீ நல்லா வாழ முடியும். உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நீ நல்லது செய்ய முடியும். பணமும் பதவியும் ஒரு மனுஷனுக்கு வந்துருச்சுனாலே கூட இருக்கிறவங்க யாரு என்னன்னு எதுவும் தெரியாம பார்வை குறைபாடு நோய் வந்துடுது. நீ எப்போதும் எவ்வளவுதான் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தாலும் வசதி வந்தாலும் கூட யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாம யாரையும் விட்டு விலகாம நல்லது செய்யக்கூடிய பிள்ளையாக இரு.
சில பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு மற்றவங்க கிட்ட சொல்லாமல் இருக்கிறது தான். ஏன்னா ஒரு விஷயம் உனக்கு கஷ்டத்தை தருது, பிரச்சனையாக இருக்குதுன்னா அதை ஆறுதலுக்காக அடுத்தவர்களிடம் சொல்லும்போது அது இன்னுமே உனக்கு பிரச்சனையாக வந்துவிடும். முடிஞ்ச அளவுக்கு எந்த பிரச்சனையையும் எந்த வருத்தத்தையும் மன கஷ்டத்தையும் மற்றவங்க கிட்ட சொல்லாமல் என்னிடம் வந்து சொன்னீன்னா அதற்கான நல்ல முடிவை நானே உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் கிடைச்சதை சந்தோஷமாக அனுபவி, கிடைக்காதது கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோடு வாழ தயாராகு. உனக்கு எல்லாமுமாய் நான் இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றிகளை கொடுக்க போகிறேன். எதிலுமே திருப்தி உள்ளவனை யாராலும் வெல்ல முடியாது. நீ உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைச்சதையெல்லாம் திருப்தியோடு ஏற்றுக்கொள்ள பழகு. உன் மேலே பொறாமப்பட்டவங்க, உன் மேலே பொறாமப்படுறவங்க நீ என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் ஏதாவது குற்றம் கண்டுபிடிச்சு குறை சொல்லிக்கிட்டு உன்னை எதிரியாக பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில் உன்னை அவமானப்படுத்தணும்னு முயற்சி செய்வாங்க. நீ எல்லா முயற்சிகளையும் கைவிட்டுட்டு என்னை சரணடைஞ்சினா நான் உனக்கு துணையாக இருந்து நல்லதை நடத்தி முடிப்பேன். எப்போதும் நீ எதற்காகவும் வருந்தாதே. உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் விலக்கி வச்சு உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். நான் உனக்கு எதையாவது தர நினைக்கும் போது யாராலும் அதை தடுக்க முடியாது என் செல்வமே. வாழ்க்கையில் நீ முன்னேறதுக்கும் உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்கும் என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும். கோபத்தால் நீ சாதிப்பதை விட பொறுமையாக இருந்தினா கண்டிப்பாக உன்னால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்க போகிறேன். நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்து உன்னை நல்லபடியாய் வாழ வைக்க போகிறேன். பணத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கவன் பணக்காரனாக மட்டும்தான் ஆக முடியும். பாசத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கிறவன் பைத்தியக்காரனாக மட்டும்தான் ஆக முடியும். எந்த ஒரு மனிதன் பணத்தையும் சம்பாதிச்சு பாசமுள்ள நாலு மனிதர்களையும் சம்பாதிக்கிறானோ அவன்தான் வாழ்க்கையில் உயர முடியும். நீ எப்போதும் எல்லாவற்றையுமே பெருசாக நினைக்க பழகு. எதையும் அலட்சியமாக நினச்சி அவமதிக்க கூடாது. என்னை வேணாம்னு சொன்னவங்களுக்கு நான் எல்லாவற்றையும் செய்து உதவி செய்து அருள் செய்யும்போது என்னையே மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உனக்கு நல்லது செய்ய மாட்டேனா என்ன? உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நான் செய்து கொடுப்பேன். உன் வாழ்க்கைக்கு அந்த தேவையான அனைத்தையும் உன் கைகளை ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எப்போவுமே விட்டு கொடுக்கறதும் மன்னிக்கிறதும் தான் வாழ்க்கைன்றதை புரிஞ்சுக்கோ. ஆனால் இந்த உலகத்தில் நான் இதை சொன்ன உடனே யார் விட்டு கொடுக்கறது யார் மன்னிக்கிறதுன்னு அதுக்கு ஒரு பெரிய போராட்டமே வந்துடுது. எப்பொழுதும் எல்லா வகையிலும் நீ விட்டு கொடுப்பதாலேயோ மன்னிப்பதாலோ எந்த வகையிலும் தாழ்ந்து போக மாட்டாய். உனக்கான அனைத்தையும் செஞ்சு கொடுத்து உன்னை சந்தோஷமாய் வாழ வைக்க உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எதற்காக வருந்துகிறாய்?
எப்பவுமே உன்னால் முடிஞ்ச நல்ல காரியங்களை செய்து பழகு. உனக்கு கை கொடுக்க தயாராக உன் அப்பன் murugan இருக்கேன். நீ எப்போதும் பேச்சிலும் செயலிலும் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டால் உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. எதை யார்கிட்ட சொல்லணுமோ அவங்க கிட்ட மட்டும் சொல்லி பழகு. எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லி உன் வாழ்க்கையில நீயே பிரச்சனைகளை இழுத்து கொள்ளாதே என் செல்வமே. நீ மற்றவங்க கிட்ட இருந்து உதவியாய் பெற்றுக்கொண்டது மிகச்சிறிய விஷயமாக இருந்தாலும் அதை ஒருபோதும் மறவாதே. ஆனால் இதுவே நீ மற்றவங்களுக்கு கொடுத்தது பெருசாக இருந்தாலும் அதை மறந்துடு. ஏன்னா கொடுக்கறத மறந்துடணும், பெற்றதை ஒருபோதும் மறக்கக்கூடாது என் செல்வமே. நீ யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் பயப்படாமல் தைரியமாக பேசு. பயமாக இருக்குன்னு நினச்சினா பேசாமல் இருந்துவிடு என் செல்வமே. பயந்துக்கிட்டே பேசுகிறதும் தயங்கிக்கிட்டே எந்த காரியத்தை செய்வதும் வாழ்க்கையில் வெற்றியை தராதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் ஆசைகளையும் தேவைகளையும் அடக்கிக்கிட்டு உன் குடும்பத்துக்காக எல்லாத்தையும் ஓடி ஓடி செய்த நீ, யார் உன்னை என்ன விமர்சனம் செய்தாலும் கண்டுக்காம கலங்கிக்காம வாழ்க்கையை வாழ்ந்த நீ இப்போது எல்லா வகையிலும் வெற்றி பெறுவதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கைக்கான அனைத்தையும் செய்து தர உன் அப்பன் murugan இருக்கேன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்கும்படி உன் அப்பன் murugan இப்போதே உன்னை அருள் செய்து ஆசீர்வதிக்கிறேன் என் செல்வமே.